Praise Lord, welcome to our சேனலுங்க. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்தில் நம்ம அறுவடை எடுத்த சில காய்கறிகள் பற்றின வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் சம்மரில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம சேனல் யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறி செடின்னு சொல்லிக்கிற அளவுக்கு நிறைய இல்லை, பூச்செடிகள் தான் ஜாஸ்தி. அதில் பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் வந்து ஸ்பெஷல் நமக்கு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 3-4 வீடியோக்கு முன்னாடி, பெரிய வீடியோக்கு முன்னாடி பார்த்து சொல்லியிருப்பேன் இந்த நெல்லிக்காய் காய்ச்சதை பற்றி. ஒரே ஒரு நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. இடையில பல்லாவரம் வீடியோ போட்டதுனால நான் இதை அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ அது இப்போ அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கும்குவாட் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 5 வருஷமாக இருக்குது. 2020 வாங்கினது, லாக்டவுன் டைமில் வாங்கினது. இப்போ இந்த வாட்டி நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பழத்தை நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ணுவோம். அதை கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே வந்து சதையே இல்லை, வெறும்னே வந்து அந்த சக்கை தோல் இருக்கு இல்லையா, அதுதான் இருக்குது. ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும், சாப்பிடும் போது தோலோடு சாப்பிட்லாம், இனிப்பு புளிப்பு கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து ஒரு மாதிரி சக்கையாக இருக்குது, கசப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நான் ப்ரூன் பண்ணி விடலான் இருக்கேன். கொஞ்சம் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறமா ப்ரூன் பண்ணி விடலான்ட்டு. அதுக்கப்புறம் மலேசியன் கோவக்காய் நம்ம ஃபெப்ரவரி மாதம் கட்டிங்ஸ் வாங்கி வச்சுருந்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் இது. எனக்கு இந்த வாட்டி தான் பார்த்தீங்கன்னா 2 கோவக்காவுமே சேர்த்து நிறைய ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே எனக்கு காய் கிடச்சிது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. மலேசியன் கோவக்காவும் இதுவும் சேர்த்து தான் சமைச்சோம். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் காய்க்கிறதுனால ஒரு 5 காய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சைஸ் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது, வெள்ளரிக்காய் மாதிரி. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்ல, காய்கறி தான் நம்ம ஆரம்பித்தோம் தோட்டம். ஆனால் நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் போன வருஷம் நம்ம போட முடியாமல் போயிடுச்சு. இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு போடலாம் அப்படின்ட்டு விதைகள்லாம் நான் சேகரிச்சுட்டே இருக்கேன். காய்கறி, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் மிளகாய் போடலான் இருக்கேன். ஸோ சில வெரைட்டிஸ் போடலாம், ரொம்ப அதிகமாக போடலனாலும் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ஆடிப்பட்டத்துக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா. அதுக்குள்ளே நாற்றுகள்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம், இல்லைனா நாற்றுகள் pallavaram sandhai போய் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். முள்ளு கத்திரிக்காய் விதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது நான் நாற்றுகள் போடணும், அதை விதைகள் போட்டோன்னா நமக்கு ஜூலை மந்தில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்மகிட்ட ஒரு 1.5 வருஷமாக இருக்கிற கோவக்காய். இதுலேயுமே வந்து காய்கள் வந்துருச்சு. இன்றைக்கி நான் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் ஆஃப் கோவக்காய் வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறுமனே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆல் சீசன் மேங்கோலையும் பூ வந்து கொட்டி போச்சு இல்லையா, இப்போ வந்து அதுலேயும் பூ வந்திருக்கு. ஸோ நம்ம ஃப்யூச்சர் அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். இடையில மழை எதுவும் வரல அப்படின்னா அந்த பூ தங்கும். அப்படி இல்லாட்டி சீசனே முடிய போகுது. ஆனாலுமே வந்து இந்த வாட்டி நான் பூ வர விடலை, வந்த பூ கூட நான் கட் பண்ணி விட்டோம். ஏன்னா பிளான்ட் கொஞ்சம் நல்லா வளரட்டும், வளர்ந்ததுக்கப்புறமா காய்ச்சதுன்னா நல்லா பழங்கள் திரட்சியாக கிடைக்கும் அப்படின்றதுனால. ஸோ கோவக்காய் பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த சீசனுக்கு என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்துடலாங்க. நான் ரொம்பவே ஃபீல் பண்ணது ரோஜா செடிகள் பற்றி தான். ஏன்னா வளர்க்குறது ரொம்பவே ரிஸ்கியாக இருக்குது நம்ம கிளைமேட்டில் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து ஒரு டிஏ ரோஸுங்க, பேபி ரொமான்டிக்கா. ஆனால் இதோட பேர்லாம் தெரியாமல் நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகுது. சேம் க்ரோ பேக்கில் தான் இருக்காங்க. இன்னும் நான் ரீபாட் கூட பண்ணலை, வெறும் மண் மட்டும் தான் கொடுத்துட்டு வரோம். அதாவது மேல் மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உரம் கலந்த மண்ணு தான் கொடுத்துட்ருக்கேன். இன்னொரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த கொடி ரோஸுங்க, ரெட் கலரில் மினியேச்சரில் ரொம்ப குட்டியாக இருக்காது, மீடியம் சைஸில் இருக்கும். இது வந்து இந்த வாட்டி எனக்கு 42 மொட்டுக்களோட பூத்திருக்கு. பறிக்கிறதுக்கே மனசு வரல, அவ்வளோ ஒரு சந்தோஷம் இது பார்க்கும்போது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப அதிகபட்சமாக வந்து ஒரு 15 மொட்டு ஒரே கிளையில் வந்தது. அதுதான் எனக்கு ஹையஸ்ட். இதுவும் வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகுது. பட் இந்த வாட்டி ஒரு புது கிளையில எனக்கு 42 மொட்டு வந்தது ரொம்பவே ஆச்சரியம். ஏன்னா இந்த மாதிரி தான் நான் ஆன்ட்டி வீட்டில் பார்த்தேன். ஆன்ட்டி வீட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் இதை வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு நான் வாங்கின rose தான் அது. தேடி கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த rose கிடச்சிது. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பினஸ். எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ரோஜா செடிகள் வெறும் குச்சி மட்டும்தான் நிற்கும். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டின்றதோட இந்த மாதம், அதாவது மே மந்தில் நான் போட்ட உரம், அதோட ரிசல்ட் பாருங்கள் எப்படி தலை தலைன்னு அவ்வளோ இலைகளோட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எப்போவுமே நம்ம வீட்டில் rose இருந்ததில்லை. இந்த rose வந்து நான் இப்போ தான் ரீபாட் பண்ணேன். ஆக்சுவலாக சாஞ்சி ஒரு மாதிரி கோணையாக இருந்தது. அதை நான் அப்ரூட் பண்ணி மறுபடியும் இலைகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் அந்த நியூ க்ரோத் வரத்துக்கான அறிகுறி தெரியுது. இந்த மாதிரி நமக்கு கோடை சீசனில் ரோஜா செடிகள் இவ்வளோ இலை ஃப்ரெஷ்ஷாக நம்மகிட்ட இருந்ததே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுவேன். பட் இந்த வாட்டி எனக்கு அந்த உரக்கடையில் போயிட்டு வாங்கின உரத்துக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அந்த அண்ணா சொல்லி அமிச்சாங்க, நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் வந்து வாங்குவீங்க அப்படின்ட்டு. அதோட பேர் தெரியலங்க, ஏன்னா அவங்க மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க கவரில். ஸோ நான் மறுபடியும் அதை வாங்கும் போது என்னென்ன இருக்குன்னு நான் கேட்டு வரேன். மறுபடியும் போகிற வேலை இருக்குது, நான் போகும்போது கண்டிப்பாக என்னென்ன இதில் கலந்துருக்கு அப்படின்னு கேட்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் rose என்கிட்ட 3 வருஷமாக இருக்குது. இந்த rose பொழைச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பார்க்குறதுக்கு புது செடி மாதிரி இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கூட நிறைய அந்த ஏஷியன் டாட் சங்குப்பூவோட விதைகள் விழுந்து விழுந்து நமக்கு எல்லா தொட்டிகள்லையுமே செடி முளைச்சிருக்கு. இது வந்து கல்கத்தா rose, ரோஸோட அப்டேட் இதுதாங்க. இந்த மாதிரி எனக்கு எப்பவுமே இருந்ததில்லை, எப்பவுமே குச்சியாக நிற்கும். அதுக்கப்புறம் மழை காலம் வரும்போது நல்லா மறுபடியும் தலை தலைன்னு வந்துடும். இந்த வாட்டி எனக்கு ரொம்பவே ரோஜா செடிகள் பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம். இந்த அடிக்கிற வெயிலில் நம்ம ரோஜா செடிகளை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸ், கலிடியம் அதெல்லாம் இருக்குது பாருங்க. அடுத்த செட்டு சொன்னேன் இல்லையா, இப்போ இது இன்னைக்கு எடுத்த வீடியோ, இன்னைக்கு காலையில் தான் எடுத்தேன். அடுத்த செட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த கோழி கொண்டையில தான் டெய்லி வந்து வந்து விதைகள் வச்சுருக்கான்னு பார்க்குறேன். பட் இன்னும் ஒன்று கூட என் கண்ணில் மாட்டல. இன்னும் மெச்சூர் ஆகணும் போல இருக்குது. நல்லா ட்ரை ஆகும் போது தான் சீட்ஸ் வைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ரீசன் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மலேசியன் கோவக்காலையும் பார்த்தீங்கன்னா காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் adenium இல் வந்து இப்போ பூக்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்க இலைகள்லாம் கொஞ்சம் எடுத்து விடணும். ஈவினிங் டைமில் தான் வந்து அந்த வேலைகள் செய்யணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷர்பத்தில் ஒரு பூ வந்திருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்ச கலர் இது. இது வந்து பார்த்திங்கன்னா மினி ஹைபிஸ்கஸ். இது வந்து நிறைய கலர்ஸில் எல்லோ ஒயிட்லலாம் இருக்குது. இது வந்து நம்ம கஸ்டமர் எனக்கு கொடுத்தாங்க. நம்ம ஆஃப்லைன் கஸ்டமர் எனக்கு பிளான்ட்டாக கொடுத்தாங்க. விதைகள் கொடுத்தாங்க. விதைகள் போட்டால் வரல. அதுக்கப்புறம் பிளான்ட்டாக கொடுத்தாங்க. இந்த மறுபடியும் விதைகள் வச்சுருக்கு பாருங்கள். விதை பஞ்சு மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ராமர் பானம் மல்லி. இது பார்த்திங்கன்னா ஊசி மாதிரி, அதாவது மிளகா மாதிரி தான் இருக்கும். சிங்கிள் பெட்டல் தான். இதோடைய மதர் பிளான்ட் ஒன்று அவைலபிள் இருக்குது சேலுக்கு. வேணும்னா வாங்கிக்கலாம். 8056248694ன்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து அடுக்கு மல்லி, நல்லா அடுக்காக வாசனையாக சூப்பராக இருக்கும். இது வந்து ரோஜா மல்லி. இந்த ரவுண்ட் ரவுண்டாக இலைகள்லாம் கடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வெட்டுக்கிளி பண்ணுற வேலை. வெட்டுக்கிளி தான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கடிக்கும். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் மல்லி. இன்னும் சைஸ் கொஞ்சம் பெருசாகணும். நல்லா அந்த காம்பை விட அந்த இதழ்கள் நல்லா பெருசாகும் போது சூப்பராக இருக்கும். ட்ராகன் ஃப்ரூட் இந்த வருஷம் காய்க்கும் அப்படின்னு நம்புகிறேன், பார்ப்போம். ஏன்னா நம்ம கீழே இருந்து மேலே கொண்டு வந்து வச்சு நல்லாவே இப்போ க்ரோத் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இல்லையா, adenium மே 30ஆம் தேதி போட்ட விதைகள். ஆக்சுவலாக 3ஆம் தேதியே பார்த்திங்கன்னா முளைச்சிருச்சு. நான் 4ஆம் தேதி வாட்ஸ்அப்பில் வந்து காமிச்சிருந்தேன், நல்லாவே க்ரோத் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த க்ரீன் தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ப்ரௌனாக அந்த கேப் இருக்கு இல்லையா, adenium சீடோட கேப், அதுதான் தெரிஞ்சுது. பாருங்கள் டேட்டு வந்து இது வந்து சிங்கிள் பெட்டல் எல்லோ. இதுவுமே நல்லா ஸ்ப்ரவுட் ஆயிருக்கு. ஸோ வளரட்டும், எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ நாள் தாங்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஷேடில் தான் வச்சுருக்கேன், வெயிலில் வைக்கல, ஷேடில் வச்சுருக்கேன். ஒரு 6 மந்த்ஸ் ஷேடில் வச்சு வளர்த்துட்டு தான் நம்ம மாற்றணும். ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு அப்புறமா தொட்டி மாற்றிடலாம், இதுலேருந்து வேறு தொட்டிக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 பழம் பறிச்சிருக்கோம். இந்த வாட்டி எத்தனை பழம் இருக்குன்னு பார்ப்போம். நம்ம தொடர்ந்து பாருங்கள். நான் கொடுக்குற அப்டேட்ஸ்லாம் பார்த்து உங்கள் வீட்டில் என்னென்ன பழமரங்கள் வச்சுருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து ஸ்வீட் வெரைட்டி ஒன்று வருதுன்னு வீடியோவில் பார்த்தேன், அதுதான் வாங்கி வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டில் ஸ்வீட் வெரைட்டி. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் லில்லி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகன் விழா நிறைய கலர்ஸில் கிராஃப்டட் பார்ப்போம் இல்லையா, 5 கிராஃப்ட் 10 கிராஃப்ட்னு. அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், ஒரே க்ரோ பேக்கில் எல்லா கலரையும் வாங்கி வச்சுட்டோம். போன சீசனுக்கு தான் வச்சோம், போன ஜூன் மந்த்து தான் வச்சோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக 1 இயர் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பிளான்ட் நல்லாவே வளர்ந்துருக்கு. இன்னும் வந்து அது அழகாக நம்ம ப்ரூன் பண்ணி ரவுண்டாக வச்சோன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவோட லாஸ்ட் பார்ட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த rose உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெட் கலரில் கமெண்ட் பண்ணுங்கள், ஹார்ட்டின் போட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்கு இல்லையா, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இந்த சம்மரில் உங்கள் மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன போடலாம், செடிகள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.